வெயில். நான் இப்போ அம்மாப்பட்டினத்தில் நிற்கிறேன். அந்த வீடு இடிச்சாங்கல்ல, அது விஷயமா வந்து கவரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். பாருங்கள், இன்ஷால்லா அந்த விஷயங்களை நான் காட்டுறேன் பாருங்கள். இன்ஷால்லா அம்மாப்பட்டினம் பார்த்துக்கிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நான் வந்து அம்மாப்பட்டினத்தில் நின்றுட்டு இருக்கிறேன் பாருங்கள். இன்று 3.11.2025. இந்த அம்மாப்பட்டினத்தில் வந்து நீர்நிலையில் கட்டப்பட்ட வீடுகள் இடிக்கப்படுகின்றன. ஏறக்குறைய 67 வீடுகள் அவர்களுடைய டார்கெட்டு. இதுவரையும் 37 வீடுகள் பகுதியும் முழுவதுமாக இடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காட்சியை இப்பொழுது உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்றேன். அதற்கு பின்னாடி உங்களுடைய இந்த ஊரில் உள்ள பொதுமக்களுடைய கருத்து கேட்டு அவர்களுடைய கருத்தையும் நான் ஒவ்வொன்றாக பதிவிடுகின்றேன். இது மொத்தம் 3-4 பகுதியாக வரும். இறுதி வரை எல்லா பகுதிகளையும் எல்லா வீடியோக்களையும் எல்லோரும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் இதற்காக இங்கேருந்து அதிராம்பட்டினத்திலிருந்து இங்கே வந்து இப்பொழுது கவரேஜ் பண்ணி செய்து கொண்டிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், இந்த இடிக்கப்பட்ட வீடுகளை காட்டுறேன், இடிக்க போக வீடுகளையும் காட்டுறேன் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அன்னைக்கு இருந்ததுன்னா உண்மைதான், உண்மைதான். அவருடைய ஆதரவு சொல்றாரு, உண்மைதான்.
இந்த வீடு தான், இந்த வீட்டுக்காரருடைய பிரச்சனைகளால தான் இந்த இவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. இது முழுவதுமாக இடிக்கப்பட்ட வீடு. இது இந்த ஹைவே ரோட்லேயே இருக்குது இந்த வீடு கம்ப்ளீட்டாக. அந்த இது வந்து ராமநாதபுரம் போகக்கூடிய ரோட்லேயே இருக்குது. பாருங்கள், எல்லாம் இடித்து அள்ளிட்டு இருக்காங்க, அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக சுற்றி கம்ப்ளீட்டாக இடிக்கப்பட்டிருக்குது எல்லாம். எல்லாம் தெருக்கள் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே எல்லாம் இடிபட்டுருக்கு பாருங்க வீடுகள்.
அறுத்து விட்டு போன இல்லைன்னு விளங்கிற பாருங்க. உங்க உடம்பு போட்டு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
காக்கா வெளியூரோ என்ன பண்ணுமா?
அதெல்லாம் பண்ணலாம்.
நடந்ததெல்லாம் எடுக்கிறீங்க, எடுங்க எடுங்க, சந்தோஷம்.
ஆமாம், இங்கே இது எத்தனை வீடு இன்னும் இது சுற்றி இருக்குதா? இல்லை
இது வீடுல பின்னாடி கொள்ளை தான் எல்லாத்துக்கும்.
எல்லாம் கொள்ளை.
வீடு மட்டும் பார்க்க போனால் அந்த ரெண்டு வீடு தான்.
ரெண்டு வீடு தான் இடிக்கப்பட்டது.
ரெண்டு வீடு, அந்த அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு காவாசி வீடு,
ஆமாம், வீடுன்னு பார்க்க போனால் இடிக்கப்பட்ட அந்த ரெண்டு வீடு தான். அது யாரோ முக்கியஸ்தருடைய வீடுன்னு சொல்கிறாங்களா?
ரெண்டு வீடு தான். அதில் ஒன்றும் கை வைக்கவே இல்லை. அங்கிட்டு தான் நிறைய வீடு இருக்கு. அங்கே இருக்கிற எல்லாமே வீடு தான், கொள்ளை கிடையாது.
அங்கிட்டு தான். ஆ
இந்த கொடை வீடு தான் முக்கியஸ்தர் வீடு.
ஆமாம், அந்த குடம் தெரியுதா பின்ன?
ஆமாம் ஆமாம்.
முக்கியமான வீடு.
ஆ,
அவர் தான் இது பிரச்சனைக்கே காரணம்.
காரணமே அவர் தான்.
ஆமாம்,
ம்,
அவரே அந்த ரோட்டில் கடையில் வருது பார்த்தீங்களா, அந்த கடையில் ஒரு மாடியில் ஒருத்தர் படுத்து கிடக்குறாரு.
ஆமாம்.
இங்கே இருக்காரு.
அவர் வீட்டை காட்டி விடுவோம், காக்கா போட்டோ கொடுத்துட்டு போய் போட சொல்லு.
அந்த ரெண்டு பேர் பிரச்சனையில் ஏற்பட்ட இதுதான் இது.
இது.
இவ்வளோ பேருக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து இன்னைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது.
அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை தான்.
ம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.